ஐயப்பன் பயன்படுத்திய வாள் இருக்க இடம் எங்க இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? இது எங்க இருக்குன்னா எரிமேலியில தான் இருக்கு. எரிமேலியில புத்தன் வீடுன்னு சொல்லிட்டு இந்த வீட்டுல தான் இருக்கு. இந்த வீட்டுல தான் ஐயப்பன் வந்து ஒரு நாள் இரவு தங்கிட்டு இந்த வாளை விட்டுட்டு போனதாகவும் சொல்றாங்க. மகிஷியை வதம் செய்து விட்டு அன்று இரவு ஒரு நாள் மட்டும் இந்த வீட்டுல தங்கி இருந்துட்டு போயிருக்காரு ஐயப்பன். இன்னுமே எந்த ஒரு பெரிய ரினோவேஷனும் இல்லாம பழமை மாறாம அப்படியே தான் இருக்கும் இந்த வீடு. நான் பர்சனலா 2008ல போகும்போது சபரிமலைக்கு என்னை கூட்டிட்டு போய் காட்டியிருக்காங்க. எனக்கு இன்னமும் நினைவு இருக்கு. இன்னமுமே இந்த வீடு இப்படியே தான் இருக்கு. இப்ப ரீசெண்டா இந்த வருஷம் எனக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அப்ப பாத்தீங்கன்னா எடுத்தது தான் இது. இப்படிதான் இருக்கு இந்த வீடு. புத்தன் வீடுன்னு சொல்லிட்டு இந்த வீட்டோட பேரு. இங்க போனீங்கன்னா அவ்வளவு புண்ணியம்னு சொல்றாங்க. எரிமேலி போறவங்க புத்தன் வீடு எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க. எரிமேலி சாஸ்தா கோயில்ல இருந்து ஒரு 200ல இருந்து 300 மீட்டருக்குள்ள தான் இருக்கும். சபரிமலை போறவங்க கண்டிப்பா இந்த இடத்த போயிட்டு விசிட் பண்ணிட்டு அங்க இருக்கக்கூடிய பெரியம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க. இந்த மாதிரி சபரிமலைக்கான இன்ட்ரெஸ்டிங் இன்ஃபர்மேஷன் மற்றும் அப்டேட் நம்ம சேனல்ல வரும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you friends.